Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு மசாலா டீ தான் போட போகிறோம். நல்ல ஒரு சுவையான டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து நல்லா ஈவினிங்கில் நல்லா இந்த மசாலா டீ போட்டு குடித்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மசாலா டீக்கு தேவையான பொருள் வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கணும். இதில் வந்து 4 புதினா தழை, 3 லவங்கப்பூ, 2 சின்ன பட்டை துண்டு, 3 ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன், 2 இன்ச்சு இஞ்சி வந்து நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம இந்த மசாலா டீ எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம டீ போடுறதுக்கு ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு அதில் ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து பசும்பால் தான் போடுறேன், பாக்கெட் பால் இல்லை. அதனால் நான் தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கேன். 2 பேருக்கு இப்போ டீ போடுறதுக்கு 3/4 கிளாஸ் ஊற்றிருக்கேன். இது கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த தண்ணி கொதிக்குது. நான் ஒரு 2 டீஸ்பூன் டீ தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது இதிலே வந்து நான் எடுத்து வச்சிருந்த ஏலக்காய், இஞ்சி, பட்டை, லவங்கம், புதினா இலை இதையும் இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு டீ வந்து நல்லா இப்படி குறைச்சி வச்சுக்கலாம். கம்மி பண்ணி வச்சுட்டு இப்போ இது வந்து நல்லா சிறுவ தீ வச்சு நல்லா இது கொதித்து வரணும். இந்த இஞ்சி, ஏலக்காய், புதினா இது எல்லாம் வந்து நல்லா இது கொதித்து அதோடைய அந்த சாரெல்லாம் இறங்கணும் இதில். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ நல்லா இது கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் காய்ச்சின பால் எடுத்து ஊற்றிடலாம். இதில் பாருங்கள், இந்த பாலை வந்து நம்ம இதிலே ஊற்றிடலாம். இப்போ இது வந்து நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் இருக்கட்டும், இப்படியே நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த டீ வந்து நல்லா பொங்கி வந்து நல்லா கொதி வருது பாருங்கள். கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை, இந்த ஏலக்காய் இஞ்சியோட வாசனை, புதினாவுடைய இது எல்லாம் நல்லா ஒரு வாசனையாக இருக்குது பாருங்கள். இது நல்லா கொதி வரணும், இன்னும் நல்லா கொதிக்கணும் இது. இப்போ இதிலே வந்து நம்ம ஒரு 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். உங்கள் இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், இந்த டீ நல்லா ரெடி ஆயிடுச்சு. மசாலா டீ இது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதை குடித்தா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் நம்மளுக்கு.
பாருங்கள், எவ்வளோ நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள் டீ. இப்போ இந்த டீ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போ இந்த டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அவ்வளோதான், இதை ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இது கொஞ்சம் நல்லா அப்படியே நுர வர மாதிரி ஆற்றணும். அப்போ தான் இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 முறை இப்படி ஆற்றுனா தான் இது நல்லா டேஸ்ட்டு வரும். இதில் பாருங்கள், இது போல் நுர வரணும். இப்போது மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்களும் இதே போல் டீ போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.